சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று நான் ஒரு மாற்றத்தை கொடுக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த காரியம் இன்று நடக்கும். அது மட்டுமல்லாமல் நான் நினைத்த ஒரு காரியமும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் வேதனை மட்டுமே சொந்தமாக்கிவிட்டது என்று இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற முடிவை கூட எடுத்து விடலாமா என்று உன் மனம் துடிப்பதை நான் உணர்வேன். ஆனால் ஒரு கஷ்டத்திற்காக வாழ்க்கை இழக்க வேண்டுமே என்று நினைத்தால் இங்கு இருப்பவர்கள் பலரும் உன்னை போலதான் முடிவு எடுக்க வேண்டும். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒன்றுதான். தெய்வத்தின் நம்பிக்கை இருப்பவருக்கு அந்த கஷ்டம் வெகுவாக குறைக்கப்படும். அப்படி குறைக்கப்பட்டுதான் உன்னோடு நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். உன்னை பார்த்து அனைவருமே அடேங்கப்பா என்று வாயடைத்து போகும் அளவு ஒரு காரியம் இன்று உனக்கு நடக்கப் போகிறது. வாழ்நாளில் யாரை பார்த்தும் எதற்கும் நீ தலைகுனிந்து விடாதே. நீ நேர்மையாக இருப்பவன். தலை நிமிர்ந்து நிற்க பழகி யாரை பார்த்தும் எந்த நிலையிலும் தலை குனிந்து ஓடிவிடாதே, ஒளிந்தும் விடாதே. உன்னுடைய நேர்மை உன்னை தலை உயர்த்தப் போகிறது. யார் எதற்காகவும் எதை பேசினாலும் அவர்களின் வார்த்தைகள் எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை நீ இழந்து விடாதே. உனக்காக யாரும் அவருடைய சந்தோஷத்தை இழக்காத நேரத்தில் நீ எதற்காக மற்றவர்களை நினைத்து உன் சந்தோஷத்தை நீ இழக்க வேண்டும்? அன்பு குழந்தையே, நான் சொல்வது புரிந்ததா? உனக்கு வாழ்க்கையில் ஒரு முடிவை எடுத்து இறங்கிவிட்டால் மீண்டும் அதை பற்றி யோசிக்காதே. இறங்கிய கையோடு அந்த வேலையில் முழு கவனத்தோடு நம்பிக்கையை செலுத்து. அது உனக்கானதாக மாற்ற வழியை வகுத்துக்கொள். ஒரு முடிவை எடுத்துவிட்டு ஐயோ இது நல்ல முடிவா, இதனால் நன்மை கிடைக்குமா என்று புலம்பிக் கொண்டிருந்தால் அதன் முடிவு குழப்பத்தில் தான் இருக்கும். முடிவை எடு, நம்பிக்கையோடு செயல்படு. இதுதான் உன் வாழ்க்கையின் உறவுக்கு காரணம் என்பதை புரிந்து கொள். மற்றவர்கள் பெருமைப்படுத்த வேண்டும் என்று எந்த காரியத்திற்கும் நீ சென்று விடாதே. அப்பொழுது மற்றவர்களை நினைத்து கொண்டேதான் அந்த காரியத்தை நீ செய்வாய். எந்த ஒரு காரியத்தில் நீ இறங்கினாலும் அதில் உன் வெற்றி, உன் மகிழ்ச்சி கிடைக்கிறதா என்று மட்டும் பார். கிடைத்தால் அதில் முழுமையாக இறங்கிவிடு. மற்றவர்களை நம்பி வாழ்வில் வரும் சந்தோஷங்களை இழந்து விடாதே. உனக்காக இழக்க இங்கே யாரும் இல்லாத போது மற்றவர்களுக்காக எதையும் இழக்க நீ தயாராகாதே. உன் மனதை நான் அறிவேன். நான் சொல்ல வருவதை நீ அறிவாய். பிறகு என்ன குழப்பம்? நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.